வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy நான் கந்தசாமி. இப்போ நம்ம பார்த்து பார்த்துட்டு இருக்கிற இந்த லைன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தினம் பத்து அப்படிங்கிற ஏரியாவில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது புறநானூறு தான். ஏன்னா புறநானூறுங்கிறது ஆறுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து என்ன அப்படின்னா இந்த பாடல் தான். இது வந்து பிளஸ் டூல இருக்கு. வாயுலோயே வாயுலோயே வள்ளியோர் செவி முதல் வயங்கு மொழி வித்தி தாம் உள்ளியது முடிக்கும் உரனுடை உள்ளத்து அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடல் வரிகள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போ பார்க்க போறோம். நீங்க மனப்பாடம் பண்ணி எழுதி கொடுக்க வேண்டியது இந்த மழு கோடாறு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினொன்னு இருக்குது. இந்த பதினோரு சொற்கள் இருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு ஏதோ ஒரு சொல் வந்து எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி ரைட், இப்ப இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க, இதை வந்து கதை என்ன, இந்த பாடலுடைய பொருள் என்னங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம மைண்ட்ல வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பொருளை வச்சு இந்த வார்த்தைகள் மனப்பாடமா இருந்தது அப்படின்னா இந்த வரிகள் எங்கிருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது அந்த வரியை வந்து நம்ம ஈஸியா கெஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்டார் போட்டிருக்கிறது வந்து ஸ்கூல்ல வந்து படிக்கும் பொழுது இது வந்து ரொம்ப என்ன சொல்றது, இது வந்து மனப்பாட வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டார் போட்டு கொடுத்துருப்பாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் இதுக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். சரி, இப்ப இங்க இந்த பாடலுடைய பொருள் என்ன, இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வாயில் காப்பாளனே வாயில் காப்பாளனே அப்படின்றதா, வாயில் காவலனே வாயில் காவலனேங்கிறதா வாயிலோயே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. சோ இதுல என்ன சொல்றாங்கன்னா, அது ஔவையார் வந்துட்டு அரசங்கிட்ட பரிசில் வாங்குறதுக்கு, அதாவது பாட்டு பரி, அதாவது புலவர்களுடைய வேலைகள் என்ன, மன்னனை புகழ்ந்து பாடும் பொழுது அவங்க வந்து பரிசு தொகை கொடுத்து அனுப்புவாங்க. சோ இதுதான் அந்த புலவர்களுடைய வேலைகளாக இருக்கும் இல்லைங்களா. சோ இப்ப இந்த இடத்துல என்ன இருக்குன்னா ஔவையார் புகழ்ந்து பாடியிருப்பார் அந்த மன்னனை பத்தி. அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா பரிசில் தருவதற்கு லேட் பண்ணிடுவார், காலம் தாழ்த்தி பரிசு கொடுப்பார். சோ இதை வந்து அந்த டைம்ல பாடப்பட்ட ஒரு பாடல் தான் இந்த வரி. இது ஔவையார் பாடி அந்த பாடல் வரிகள். இதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வாயில் காப்பாளன் கிட்ட போயிட்டு அந்த அரண்மனைக்கு முன்னாடி வாயில் காப்பாளன் இருப்பாங்களா, நெல் வா அப்படின்னு சொல்லி அந்த வேல் வச்சுட்டு அவரு காவல் காத்துட்டு பாருங்களா, அவர்கிட்ட வாயில் காப்பாளனே என்ன சொல்லணும்னா, வள்ளியோர் செவி முதல் வயங்கு மொழி வித்தி, வித்தினா அவங்க காதல் வந்து நாங்க விதைத்தல், விதைத்தல் அப்படின்னா அந்த வார்த்தைகளை விதைத்தல். வள்ளியோர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வள்ளல்கள். இப்போ இந்த கதை என்னன்ற சாட்டா சொல்லிட்டேன். இந்த வள்ளல்களை அணுகி அவங்களுடைய காதுகள்ல சொல்லக்கூடிய ஒரு சில வார்த்தைகள், அதாவது புலவர்கள் வந்து அவங்க காதுகள்ல போய் ஒரு சில வார்த்தைகள், அறிவார்ந்த சில சொற்களை துணிச்சலுடன் அரசன் கிட்ட சொல்லி அந்த புலவர் என்ன நினைச்சாரோ அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கிற வலிமை வந்து அந்த புலவர்கள்ட்ட இருக்கு அப்படின்னா அந்த ஔவையார் வந்துட்டு எங்க புலவர்கள் மாதிரி இருக்கிற எங்களுக்கெல்லாம் எவ்வளவு வலிமை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வாயில் காவலன் கிட்ட சொல்றாங்க. அதே நேரத்துல அந்த வள்ளல்கள், அந்த நம்ம புகழ்ந்து பேசணும் அந்த மன்னன், அவ அந்த வள்ளல்களை பத்தி தாம் எழுதுற அந்த கவிதை மேலேயும் ஒரு சின்ன பயம் இருக்கும். என்னன்னா அதோடைய சிறப்பு தெரிஞ்சு பரிசு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ற தன்மையும் கொண்டது எங்களை மாதிரி புலவர்களுக்கெல்லாம் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. பரிசிலருக்கு வாயிலை அடைக்காதே, நாங்க பரிசில் கேட்டு வந்திருக்கோம் பாருங்க, அதுக்கு எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வந்து நீங்க வாயிலை அடைக்காத காவலனே. வேகமா ஓடுற குதிரையை வச்சிருக்கிற நெடுமான் அஞ்சி, இவங்க பாடின அந்த அரசர் யார் அப்படின்னு நெடுமான் அஞ்சி. சோ வேகமா ஓடுற குதிரையை வச்சிருக்கிற நெடுமான் அஞ்சி தன்னுடைய தகுதியை பத்தி தெரிஞ்சு வச்சிருப்பாரு. எப்படின்னா அவனை நம்பித்தான் இந்த உலகத்துல வறுமையில இருக்கிறவங்க எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நினைப்பு அவருக்கு. புரியுங்க புரியுங்களா? இந்த இடத்துல புலவர் வந்து அந்த நெடுமான் அஞ்சி எப்படி சொல்றாங்கன்னு பாருங்களேன். அவனை நம்பித்தான் இந்த உலகத்துல இருக்க அத்தனை வறுமையில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே அவரை நம்பிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறதா அவருக்கு நினைப்பு.
ஏன்னா இவங்க போய் பாடி இருப்பாங்க போல, பரிசு கொடுக்கறதுக்கு லேட் பண்ணிருக்காங்க. சோ அந்த ஆதங்கத்துல வந்து இந்த வார்த்தைகள் சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த உலகத்துல அறிவும் புகழும் இருக்கிறவங்க இன்னைக்கும் யாரும் மாய்ந்து போய்விடவில்லை, அதாவது வந்து செத்துடல. இந்த உலகம் இன்னும் வெற்றிட மாயல, எங்களை பத்தி தெரிஞ்சு பரிசில் தர்றதுக்குன்னு பல பேர் இன்னுமே இருக்காங்க. அதனால எங்களுடைய யாழ் யாழினை நாங்க எடுத்துட்டோம். யாழினை அப்படிங்கிறது கலன், எங்களுடைய கலனை நாங்க எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல அந்த பாடல் வரிகள் வரும். நான் வரிசையா இந்த கொண்டு வரேன். சோ எங்களுடைய யாழினை எடுத்துட்டோம். கருவிப்பை கலப்பை அப்படின்னா கருவிப்பைகளை நாங்க எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? நாங்க எடுத்துட்டு நாங்க கிளம்புறோம். காட்டுக்கு போனா, அதான் இவங்க காட்டுக்கு போகல, அவங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, தச்சன் தொழில் செய்யக்கூடியவர் அவங்களுடைய பிள்ளைகள் காட்டுக்கு போனாங்க அப்படின்னா அவங்க வெட்டுறதுக்கு ஏதாவது ஒரு மரம் கிடைக்காம போயிடும். அதே மாதிரி கலை கலைத்தொழில் தெரிஞ்ச எங்களுக்கும் இந்த உலகத்துல எந்த திசைக்கு போனாலும் அந்த திசையில் எத்திசை செல்லினும் அத்திசை சோரே, எந்த திசைக்கு போனாலும் எங்களுக்கு தவறாம உணவு கிடைக்கும். அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல. உங்க அரசாங்கம் வந்து எங்களுக்கு பரிசு கொடுக்க கொடுத்தா என்ன, கொடுக்கலன்னா என்ன, எங்களுக்குன்னு சில அரசர்கள் வள்ளல்கள் இருப்பாங்க, நாங்க அங்க போய் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலவர் ஔவையார் வந்து அதிகமா நெடு நெடு அதாவது அதிகமா நெடுமான அஞ்சி கிட்ட என்ன சொல்றது, பரிசு தராம லேட் பண்ணதுக்காக அப்ப ஃபீல் பண்ணி பாடின ஒரு பாடல். சரி ரைட். இப்ப பாடல் வரிகள் அந்த வார்த்தைகள் எப்படி இந்த கதையில கோர்வையா நம்ம கொண்டு வர போறோம், ஏதோ ஒரு வார்த்தை நமக்கு கிடைச்சா கூட அந்த இடத்துல வரிசையா கொண்டு போயிடலாம். சரிங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் வார்த்தை எங்க சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, வாயில் காவலனே, அதாவது வாயில் காவல், வாயிலோயே அப்படின்னா வாயில் காவலனே, வாயில் காப்போனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபர்ஸ்ட் வரிகளை நம்ம கொடுத்துருப்போம். அந்த காப்போனே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியோர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வள்ளியோர் அப்படின்னா வள்ளல்கள். இந்த கதையின் படி பாத்தீங்கன்னா ஆஹ் வாயிலோயே வாயிலோயே வள்ளியோர் செவி முதல் வயங்கு மொழி வித்தித்தாம், அதாவது வித்தின விதைத்தல், அந்த வார்த்தைகளை விதைத்தல். வாயில் காவலனே வாயில் காவலனே புலவர்களாகிய எங்களை மாதிரியான ஆளுங்களோட ஆளுங்களோட வாழ்க்கை வள்ளல்களை பார்த்து அவங்க காதுகளை அறிவார்ந்த வார்த்தைகளை நாங்கள் துணிச்சலோடு சொல்வோம். சரிங்களா? நெக்ஸ்ட், உள்ளியது முடிக்கும் உள்ளியது முடிக்கும் ஒருவனுடைய உள்ளத்து வரிசைக்கு வருந்தும் இப்பரிசில் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே சமயத்துல அந்த வள்ளல்கள் பத்தி நாங்க எழுதின கவிதைகளுக்கு பரிசு கிடைக்குமா கிடைக்காதுன்ற ஃபீல் பண்ற அந்த வருந்துகிற, சரிங்களா, வருந்துகிற, அதுக்குன்னு தனியா வார்த்தைகள் இதுல கொடுக்கல, வருந்துகக்கூடிய, அதாவது வருந்தும் இப்பரிசில் வாழ்க்கை, இந்த வருந்தி அந்த பரிசு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வருந்தி இருக்கிற எங்களுடைய வாழ்க்கை அந்த தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பரிசிலுக்கு அடைய, அதாவது அடுத்த வரிகளை பாருங்க, பரிசிலருக்கு அடையா வாயிலோயே, அதாவது பரிசில் வேண்டி வந்திருக்கிற எங்களை மாதிரி பரிசிலருக்கு அடைக்காதே வாயில் கதவினை அப்படின்னு சொல்றதுதான் பரிசிலருக்கு அடையா வாயிலோயே. அதே மாதிரி கடுமான் தோன்றல் நெடுமான் அஞ்சி, நெடுமான் அஞ்சி அரசங்கிட்ட கடுமான், அந்த மாதிரி ஒரு விரைந்து ஓடக்கூடிய குதிரை இருக்கு. தன் அரியலன் கொள் என் அரியலன் கொள், தன் அரியலன் கொள் என் அரியலன் கொள். அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது பரிசலுக்கு வாயில அடைச்சிடாத காவலனே, வேகமா ஓடக்கூடிய குதிரையை கொண்ட நெடுமானஞ்சி தன்னுடைய குதிரையை அறியானோ, அதாவது தன்னுடைய தகுதியை அறியானோ, குதிரையை பத்தி அவர் சொல்ல, தன்னுடைய தகுதியை அறியானோ, அவனை நம்பிதான் இந்த உலகத்துல என்னமோ வறுமையில இருக்கிறவங்க எல்லாம் உயிர் வாழ்றாங்கன்னு நினப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன. இன்னும் அறிவும் புகழும் உடையவர்கள் இன்னும் மாயவில்லை, அவங்க ஒன்றும் வீழ் வீழ்ந்து போகல. வருந்தலை உலகமும் அன்றே, வருந்தலை உலகமும் அன்றே. அதனால் இந்த உலகத்துல அறிவும் புகழும் உடைய இருக்கிறவங்க இன்னும் மாய்ந்து போய்விடவில்லை, இந்த உலகமும் வெற்றிடமாகவில்லை. வருந்தலைன்னா வெற்றிடம், அது கொடுத்துருக்காங்களா, வெறுமையான ஒரு இடம். வருந்தலை அப்படின்னா வெறுமையான இடம், வெற்றிடம். அந்த மாதிரி இந்த உலகத்துல வெற்றிடம் இன்னும் ஆகல, எங்களுக்குன்னு பரிசில் தரத்துக்கு பல பேர் இருக்காங்க அப்படிங்கிற கண்டென்ட் இங்க சொல்ல வராங்க. காவிவனம், காவி காவினம் கலனே, காவினம் அதாவது கட்டிக்கொள்ளுதல், காவினம் அப்படின்னா கட்டிக்கொள்ளுதல் அப்படின்னு சொல்றது. நாங்க அந்த எங்க மூட்டை முடிச்சுக்கொள்ள கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியது காவினம் கலனே. யாழ், யாழினை, கலன் அப்படின்னா யாழ், காவினம் கட்டிக்கிட்டோம், யாழ் கலன் அப்படின்னா யாழ். சோ யாழை நாங்க எடுத்து கட்டிக்கிட்டோம். அவங்க அதாவது பாடல் இசைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா யாழ் இசையோட பாடல் பாடுவதில் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கக்கூடிய செய்யுள்கள் இருக்கிற பாடல்கள் அத்தனையுமே ஏதோ ஒரு இசையை வச்சுதான் பாடிட்டு இருப்பாங்க, அந்த காலகட்டத்துல பாடியிருப்பாங்க. அவையோர் முன் ஆஹ் பயப்படாம பாடுறது ஒரு பெரிய விஷயம். அது பொருள் என்ன சொல்றது, பொருள் குற்றம் வரக்கூடாது, அந்த சொல் குற்றம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த புலவர்கள் வந்து குற்றம் கண்டுபிடித்தே பெயர் வாங்கிய புலவர்கள் நிறைய இருப்பாங்க. ஆஹ் நல்ல சிறப்பான பாடல்கள் எழுதி ஒவ்வொரு புலவருக்குமே சில சிறப்புகள் இருக்கு. சிறப்பான பாடல்கள் எழுதி பேர் வாங்கணும் உண்டு. திருக்குறளை எடுத்துட்டீங்கன்னா அவர் எழுதுனது ஒரே ஒரு பேர் தான் திருக்குறள், சரிங்களா? ஆனா நம்ம மக்கள் நிறைய பேர் ஏகப்பட்ட நூல்கள் பேர் வச்சு பேர் வச்சு நிறைய எழுதியிருக்காங்க. நாம குரூப் ஃபோருக்கும் டெட்டுக்கு படிக்கிறவங்க தான் தலை பிச்சுட்டு இருக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்க ஃபீல் புரியுது. என்ன சொல்ல வரோம்னா, புலவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். கம்பருக்கு ஒவ்வொரு புலவருக்கும் ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கம்பர் இருக்காரு அப்படின்னா சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர். ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஷார்ட்டா முடிப்பாங்க. கம்பரின் காவியமும் அதே மாதிரி திருக்குறளும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உலகமே அழிஞ்சு போனாலும் மறுபடியும் ரெஃப்ரெஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரைட், இப்போ அவ்வளவு தூரம் போனா நம்ம இங்க ஸ்ட்ரெயிட்டா இது வந்துடலாம். சுருக்கினும் கலப்பை, கலப்பை அப்படின்னா கருவிகளை வைக்கக்கூடிய பை, இந்த பையையும் எடுத்து கட்டிக்கிட்டோம். காவினம் கலனே சுருக்கின கலப்பை, ஆகவே எம் யாழினையும் எடுத்து கத்து கட்டிக்கிட்டோம், கருவி பையையும் சுருக்கி கட்டிக்கிட்டோம். மரங்கொள்தச்சன் கைவல் சிற ஆர் மழுவுடை காட்டகத்து, அதாவது மழுவுடைனா மழு அப்படின்னா கோடரி, மழு அப்படின்னா கோடரி, மழு. இப்போ மரங்கொள் தச்சன் கைவல் சிறார் மழுவுடை காட்ட காட்டகத்து அற்றே. இப்போ மரம் வெட்டக்கூடிய தச்சன் தொழில் செய்யக்கூடியவருடைய பிள்ளைகள் கோடாரி எடுத்துட்டு மழு எடுத்துட்டு மழுவுடை காட்டுக்கு போறாங்க. போனா அவங்களுக்குன்னு ஒரு மரம் கிடைக்காமையா போயிடும். அந்த மாதிரி எங்களுக்கு யாராவது ஒரு வள்ளல் கிடைக்காம போயிடுவாரு. கலை தொழில் செய்யக்கூடிய எங்களுக்கு கிடைக்காம போயிடும். எத்திசை செல்லினும் அத்திசை சோறு, நாங்க எந்த திசைக்கு போனாலும் கலை தொழில் செஞ்ச எங்களுக்கு சோறு கிடைக்கும். அதனால எதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் தான் இவங்க இதுல சொல்ல வராங்க.
ரைட், இதுல வந்து என்ன அப்படின்னா நம்ம இந்த வரிகள் எக்ஸாம்ல கேட்பாங்க, அதுக்கு இந்த கதை உங்க மைண்ட்ல நிக்கணும், இந்த வார்த்தைகள் மிக மிக முக்கியம். இது ரெண்டு மட்டும் மைண்ட்ல வச்சுட்டீங்கன்னா இது வந்து மனசுல இருந்தாலும் இல்லைனாலும் அதை வச்சு ஈஸியா நம்ம அந்த வரிகளை தட்டிடலாம். ஓகேங்களா? ரைட், இப்ப என்ன நமக்கு பொருள் குறவும் மனப்பாடம் ஆயிடும், வரிகளும் மனப்பாடம் ஆயிடும். அந்த கதை மட்டும் தெரிஞ்சா போதும். இப்பவும் நிறைய பேர் இதை எழுதி அனுப்பிட்டு தான் இருக்கீங்க. இதை எழுதி மனப்பாடம் பண்ணி அதை ஒரு பேப்பர் எழுதி வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. அப்பதான் நீங்க இன்னும் கவனிச்சு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைட் கிடைக்கும். ரைட், இன்னும் ரெண்டு ஒரு நாள் அடுத்த ஒரு சப்ஜெக்டோட உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இன்னொரு சப்ஜெக்ட்டும் புதுசாக உள்ளக்குள்ள கொண்டு வந்துடும். ஒவ்வொரு சப்ஜெக்டும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த தினம் பத்துல நான் சந்திக்கிறேன். Thank you.